சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைதான பிரியாணி கடை உரிமையாளர் ஞானசேகரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து குற்றப்பதிவேட்டில் உள்ள ஞானசேகரன் மீது கோட்டூர்புரம், மயிலாப்பூர், வேளச்சேரி, மந்தவெளி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பதினைந்திற்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் உள்ளன. இந்த வழக்கை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழு விசாரணை நடத்தி வருகிறது. அதன்படி ஞானசேகரன் தற்போது போலீஸ் காவலில் உள்ளார். அவரிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கும் பொருட்டு அவரை போலீஸ் காவலில் எடுக்க சைதாப்பேட்டை நீதிமன்றம் சமீபத்தில் அனுமதி வழங்கியது. அதன்படி ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டு ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் ஞானசேகரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாலை அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாலை மூன்று மணி அளவில் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று போலீஸ் தரப்பு தகவல் வெளியாகியுள்ளது.